சிஎஸ்கே அணிக்கு இதுதான் கடைசி வாய்ப்பு. சிஎஸ்கே வர்சஸ் லக்னோ போட்டியில் இது நடந்தே தீரும். போட்டியின் முடிவை முன்கூட்டியே அறிவித்த ஜோதிடர். அதாவது ஐபிஎல் கிரிக்கெட்டில் கடைசியாக நடந்த ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த சிஎஸ்கே அணி 20 ஓவர்களில் 9 விக்கெட்டை இழந்து 103 ரன்கள் மட்டுமே எடுத்தது. பின்பு விளையாடிய கொல்கத்தா அணி 10.1 ஓவர்களில் 107 ரன்கள் எடுத்து 8 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. சிஎஸ்கேவின் ஒட்டுமொத்த பேட்டிங் யூனிட்டும் சொதப்பியதே படுமோசமான தோல்விக்கு காரணமாகும். அந்த வகையில் சிஎஸ்கே அணி தொடர்ச்சியாக 5 தோல்விகளை சந்தித்து வெறும் 2 புள்ளிகளை மட்டுமே பெற்று 9வது இடத்தில் இருக்கிறது. மீதமிருக்கும் 8 போட்டிகளில் 7இல் வென்றால்தான் சிஎஸ்கே இனி பிளே ஆஃப் சுற்றை நினைத்து பார்க்க முடியும். சிஎஸ்கே அணி தனது அடுத்த போட்டியில் வரும் 14ஆம் தேதி லக்னோ சூப்பர் சைன்ஸ் அணியுடன் மோதுகிறது. இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்காக சிஎஸ்கே கேப்டன் dhoni அணியில் பல்வேறு அதிரடி மாற்றங்களை செய்ய முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. குறிப்பாக 2 அல்லது 3 வீரர்கள் சிஎஸ்கே அணியிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட உள்ளனர். பல கோடிகள் கொடுத்து வாங்கப்பட்ட ரவிச்சந்திரன் அஸ்வின் இதுவரை அணிக்காக ஏதும் செய்யவில்லை. பவர் பிளேயில் ரன்களை வாரி வழங்குகிறார். இதனால் அவர் லக்னோ சூப்பர் சைன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் விளையாட மாட்டார் என்று உறுதியாகியுள்ளது. மேலும் இந்த சீசனில் சிஎஸ்கேவின் மோசமான தேர்வுகளில் ஒன்று ராகுல் திரிபாதி. அதிரடியாக ஆட முடியாமல் தடுமாறுவது மட்டுமின்றி ரன்களை அடிக்கவே ராகுல் பாதி தடுமாறுகிறார். முதல் 4 போட்டிகளில் சொதப்பியதால் 5வது போட்டியில் அணியில் இவர் இடம்பெறவில்லை. ருத்ராஜ் கெய்வாக்கும் காயம் காரணமாக வெளியேறிய நிலையில் அவருக்கு பதிலாக நேற்றைய போட்டியில் ராகுல் திரிபாதிக்கு வாய்ப்புகள் கிடைத்தது. ஆனாலும் சுத்தமாக ரன் அடிக்காமல் ஏன் எடுத்தோம் என சிஎஸ்கே நிர்வாகத்தை அவர் நினைக்க வைத்து விட்டார். ராகுல் திரிபாதியும் அடுத்த மேட்சில் நீக்கப்படுகிறார். அடுத்ததாக சிஎஸ்கே நம்பி எடுத்த தீபக் ஹூடா தொடர்ந்து மோசமாக பேட்டிங் செய்து வருகிறார். கொல்கத்தாவுக்கு எதிரான போட்டியில் தொடர்ந்து விக்கெட்டுகள் விழுந்ததால் மதிசா பதிரானாவை வெளியே உட்கார வைத்துவிட்டு தீபக் ஹூடா இம்பாக்ட் வீரராக உள்ளே வந்தார். ஆனால் வந்த வேகத்தில் டக் அவுட் ஆகி வெளியேறினார் தீபக் ஹூடா. இவரையும் அணியிலிருந்து அதிரடியாக நீக்க dhoni முடிவெடுத்துள்ளார். அதேபோல் சிஎஸ்கே பிளேயிங் லெவலின் இவர்களுக்கு பதிலாக ஆண்ட்ரே சித்தார்த் அணியில் எடுக்கப்பட உள்ளார். லக்னோ சூப்பர் சைன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் ரச்சின் ரவீந்திரா, டெவான் கான்வே ஓபனிங்கில் களமிறங்குகின்றனர். இருவருக்கும் மீண்டும் வாய்ப்புகள் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக விஜய் சங்கர் களமிறங்குகிறார். இவரைத் தொடர்ந்து இளம் வீரர் ஆண்ட்ரே சித்தார்த் களமிறங்குகிறார். மிடில் வரிசையில் இளம் வீரர் ஷேக் ரஷீத், சிவம் துபே விளையாடுகின்றனர். பின் வரிசையில் சடேஜா, dhoni பேட்டிங் செய்ய உள்ளனர். பவுலிங்கை பொறுத்தவரை அன்சுல் கம்போஜ், பதிரானா, கலீல் அகமது பாஸ்ட் பவுலிங்கிலும் நூர் அகமது, சடேஜா, தேவைப்பட்டால் ரச்சின் ரவீந்திரா ஸ்பின் பவுலிங்கிலும் வலு சேர்க்க உள்ளனர். லக்னோ சூப்பர் சைன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே பிளேயிங் 11 மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கேப்டன் மகேந்திர சிங் dhoni ஓபனிங்கில் ரச்சின் ரவீந்திரா, டெவான் கான்வே, அடுத்ததாக விஜய் சங்கர், ஆண்ட்ரே சித்தார்த், சிவம் துபே, ரவீந்திர சடேஜா, அன்சுல் கம்போஜ், மதிசா பதிரானா, கலீல் அகமது, நூர் அகமது போன்றோர் களமிறங்கி ஆட உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தொடர் தோல்விகளை பெற்ற சிஎஸ்கே அணிக்கு இந்த போட்டி வெற்றி பெறும் வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. முன்பை விட சிஎஸ்கே பிளேயிங் 11 அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, சிஎஸ்கே வர்சஸ் லக்னோ போட்டியில் வெற்றி பெறப்போவது யார்? இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.